அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் கரடிக்கல் அருகே அனுப்பம்பட்டி கிராமத்தில் காவல் தெய்வமாக Karumparai muthaiah kovil விளங்குகிறது. இந்த கோவிலில் பல ஆண்டுகளாக மார்கழி மாதம் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா நடந்து வருகிறது. இந்த திருவிழாவில் பலியிடப்படும் ஆடுகள் நேர்த்திக்கடனாக விடப்பட்டு கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. கரடிக்கல், குன்னம்பட்டி, அனுப்பம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் கிடாய்களை அந்த கோவிலில் விட்டு செல்வார்கள். அப்படி விடப்பட்ட கிடாய்கள் இந்த கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் வயல்வெளிகளில் மேயும். கோவில் கிடாய்களை யாரும் விரட்ட மாட்டார்கள். கரும்பாறை முத்தையா சாமியே தங்களது வயலில் இரை தேடுவதாக நம்பிக்கை வைத்துள்ளனர் அந்த பகுதி மக்கள். வழக்கம் போல இந்த ஆண்டும் Karumparai muthaiah kovil thiruvizha நடந்தது. இதற்காக நேர்த்திக்கடனாக விடப்பட்டிருந்த 62 ஆடுகள் கோவிலில் பலியிடப்பட்டன. பின்னர் பிரம்மாண்ட அசைவ விருந்து தயாரானது. மேலும் 85 மூட்டை அரிசி சாதம் தயாரானதும் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான ஆண்களுக்கு பரிமாறப்பட்டது. இலை போட்டு சாதமும் ஆட்டுக்கறியையும் பக்தர்கள் சாப்பிட்டனர். இந்த கறி விருந்தில் திருமங்கலம், கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த அசைவ விருந்தை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டு செல்வது வழக்கம். இந்த இலைகள் காய்ந்து அந்த பகுதியில் இருந்து கலைந்த பிறகே பெண்கள் கோவிலுக்கு சாமி கும்பிட வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.